ஹாய், நான் உங்களுடைய சார்மிளா. நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கிறது ஆர்கே வெள்ளிமேகம் இந்த படத்தோடைய லான்ச் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலா சொல்ல போனா எனக்கு நல்ல இன்ட்ரடியூஸ் ஆன ஒரு டீம், ஷைனு சவக்காடுன்னு சொல்லிட்டு டைரக்டருடைய பேரு. மலையாளத்துல நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் படம் பாயிண்ட் ரேஞ்சில் நான் கூட நடிச்சிருக்கேன். ஆனா அவருக்கே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் தமிழ் படத்தை செய்யணும், தமிழ் படத்தை எடுக்கணும்னு. அவருடைய முதல் படம் தமிழ். பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா எல்லாம் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாமே நிறைய பேர் தமிழா இருந்திருக்காங்க. அதனால இது பியூர் தமிழ் மூவி அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான தமிழ் மூவி. It's thrillers இருக்கிற ஒரு சம்பவம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். யங்ஸ்டர்ஸ்ல இருந்து ஓல்ட் பீப்புள் வரைக்கும் இது பிடிக்கும். இல்ல நான் பண்ணியிருக்க கேரக்டர் அந்த ஹீரோவுடைய அம்மாவா பண்ணியிருக்கேன். கண்டிப்பா தியேட்டருக்கு வாங்க, படம் பாருங்க. எல்லாருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்க செலிபிரிட்டிஸ், டிக்னிட்ரிஸ் ஆன் the stage எல்லாமே பொலிட்டிக்கல் லெவல்ல வந்து எங்களை என்கரேஜ் பண்ண வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்பெஷல் வணக்கங்கள் உங்களுக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நான் இங்க நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய நண்பர்களான மீடியா பீப்புள் நீங்க எல்லாரும் தான். ஏன்னா நான் புதுசா வந்த போது அட்டை படத்துலயும் சரி எல்லாத்துலயும் சரி இந்த பின்னப் வரும் ஸ்னாப் எல்லாத்தையும் போட்டு போட்டு என்னை என்கரேஜ் பண்ணீங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்க இந்த மலையாள டீமையும் நீங்க என்கரேஜ் பண்ணணும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நீங்க நினைச்சா தான் உண்டு. கடவுளால மனுஷங்களுக்கு விதி எழுத முடியும். ஆனா பத்திரிகையாளர் உங்களால ஒரு டெக்னீஷியனுக்கோ ஒரு நடிகர் நடிகைக்கோ விதிகளை எழுத முடியும், மாற்றி எழுத முடியும். ஸோ எங்களை பத்தி நீங்க எழுதுற வார்த்தைகள் என்ற அளவுக்கு வந்து ஆடியன்ஸுக்கு சென்று அடையுதோ அது எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வெற்றி. அண்ட் நான் நம்ம சுப்ரீம் டைரக்டர் ஷைனு சவக்காரன் பத்தி சொல்லணும்னா என்னை எப்பவுமே அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுவார் அவரு. அண்ட் அவரை பத்தி என்ன சொல்லணும், அந்த சுப்ரீம் டைரக்டர்னு எப்படி அவரை சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய லெவல் டைரக்டர்ஸோட நான் ஒர்க் பண்றேன். நான் பேர்களை மென்ஷன் பண்ண விருப்பப்படல. அவங்க எல்லாருக்கும் பிளானிங்னு ஒரு விஷயம் இருக்காதுங்க. ஆர்டிஸ்டை கொண்டு வந்து உட்கார வச்சிருவாங்க. யாருக்கு ஷார்ட் எடுக்குதுன்னே தெரியாது. அவங்க ஒருத்தரோட பிளானிங் பண்ணிட்டு இருப்பாங்க. கேமராமேனும் டைரக்டரும் குஜு குஜுன்னு பேசிட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். பட் இங்க போன நீட் பிளானிங் எல்லாமே இந்த செகண்ட் டேக்கு தேர்ட் டேக்கே இருக்காது. வந்தா ஒரே டேக்கு மேக்சிமம் முடிச்சுதான் அனுப்புவார். அதுதான் சுப்ரீம் டைரக்டர்னு காட்டக்கூடிய விஷயம். அது மட்டும் அந்த காலத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பாலச்சந்தர் பாரதிரா அடிச்சு வேலை வாங்குவாங்க, இவர் சிரிச்சே வேலை வாங்குவார். ஆமா, நிஜத்துல நாங்க தப்பு பண்ணாலுமே இருக்கட்டுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. அண்ட் ப்ரொடியூசர் கண்டிப்பா சந்தோஷமா தான் இருப்பாரு. ஏன் சந்தோஷமா இருக்க மாட்டாரு? ஏன்னா ரியல் லைஃப்லயும் நல்ல ஒய்ஃப், சினிமால நல்ல ஒய்ஃப் நானு. அதனால அவர் நிச்சயமா சந்தோஷமா தான் இருப்பாரு. அது மட்டும் இல்ல, இப்போ ஆர்டிஸ்டையும் டெக்னீஷியனையும் எந்த அளவுக்கு சந்தோஷமா பாத்துக்கிறாங்களோ ப்ரொடியூசர் எப்பவுமே அந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பாரு. யூஸ்வலா பார்த்தாக்கா ஒரு படம் தொடங்கும் போது டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் ஒரு நாளைக்கு 10-20 ஃபோன் கால் வந்துடும் எங்களுக்கு. ஆனா நாங்க 10-20 ஃபோன் கால் அந்த படம் முடியும் போது பண்ணாக்கா கூட Subscriber not in reach, இல்ல அவங்க பிளாக் லிஸ்ட்ல போடுறது, எப்படியாவது பணம் கொடுக்காம தப்பிச்சு ஓடணும்னு தான் முக்கால்வாசி பேர் இருப்பாங்க. ஆனா இங்கே படம் முடிய முடிய ரெண்டு பேரும் மாறி மாறி ஃபோன் பண்ணி பேமெண்ட் கிட்டியோ, பேமெண்ட் கிடைச்சாச்சா, சார்மிளாக்கு பேமெண்ட் போயோ, அந்த மாதிரி சொல்லி அவ்வளோ கேரிங். ஸோ நிச்சயமா கடவுள் பார்த்துட்டு இருக்காரு. மற்றவங்களை சந்தோஷமா வச்சுக்கிறவங்க வாழ்க்கையில என்னைக்குமே சந்தோஷமா இருப்பாங்க. That is என்னுடைய வாழ்த்துக்கள் for the team. So thank you very much. நிச்சயமா வந்து இவங்களை தமிழ்ல முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். ஏன்னா டப்பிங் படங்களையே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நமக்காக மலையாள டீம் தமிழ்ல வந்து படம் எடுத்திருக்காங்க. அண்ட் உண்மையிலே சொன்னாக்கா அவங்க டெக்னீஷியன்ஸ்ல ஒன்னு ரெண்டு பேர் கூட தமிழ் கிடையாது. பட் தமிழ் மேல இருக்க பேஷன்ல தே வேர் டூயிங். இப்போ என்ன மாதிரி தமிழ் ஆட்கள்லாம் ஒன்று ரெண்டு வார்த்தையை மாதிரி சொல்லி கொடுப்போம், இந்த வார்த்தை அந்த வார்த்தை. அது உச்சரிப்பில நம்ம வினிதா சூப்பர், சொல்லவே வேண்டாம். ஸோ அவங்கெல்லாம் நல்லபடியா பண்ணியிருக்காங்க. So thank you very much.
Thank you, thank you so much.